Om Sairam. Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். எனக்கு கெட்ட கெட்ட கனவாக வருது சிஸ்டர், ரொம்ப பயமாக இருக்குது, இதெல்லாம் நடந்துருமோ அப்படின்னு. பாபா காப்பாற்றுவாரா மாட்டாரா, ஏன் இந்த மாதிரி வருதுன்னு நிறைய பேருக்கு சமீப காலமாக நெகட்டிவான கனவு வருது. இதை பற்றி ஒரு கிளாரிட்டி பார்த்துடலாமா? வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய பாபாவை பற்றின அழகழகான விஷயங்களையெல்லாம் நம்ம பகிர்ந்துட்டுருக்கோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஓகே, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சமீபமாக நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனை, என்ன மாதிரியே என்னை உட்பட சொல்லிக்கிறேன். கெட்ட கனவு வரும் இல்லைங்களா? கெட்ட கெட்ட கனவாக வரும், ரொம்ப நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாகும். நம்ம என்னதான் சச்சரிதம் படித்தாலும் பாபாவை வேண்டி வேண்டி கும்பிட்டாலும் இந்த கெட்ட கனவு வருதே, இந்த கனவுக்கு என்ன அர்த்தம்? இந்த மாதிரி கெட்ட கனவு வந்தால் அது நடந்துருமா? இந்த கனவு எப்படி வருது? நம்மளுடைய எண்ணங்களால் வருதா, இல்லை பாபா தான் நமக்கு கொடுக்குறாரா? இதெல்லாம் நம்ம பார்த்துடலாம். ஏன் வருது அப்படிங்கிறத ஒரு கிளாரிட்டியோட பார்த்துடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு கெட்ட கனவு வர்றதுக்கு ரெண்டு காரணம் இருக்கும். ரெண்டு விதமான கோணங்களில் நம்ம இதை பார்க்கலாம். முதல்ல ஒரு கெட்ட கனவு வருது அப்படின்னா ஃபர்ஸ்ட் கேட்டகரி என்னன்னா, நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கே ஏதாவது ஒன்று ஆகிற மாதிரியான ஒரு கனவு நமக்கு வரும். அதாவது நம்ம சொந்தத்தில் நம்ம குடும்பத்திலேயே அம்மா, அப்பா, ஹஸ்பண்ட், மாமனார், மாமியார், நம்ம குழந்தைங்க, இப்படி நம்ம குடும்பத்துக்குள்ளேயே யாருக்கோ ஏதோ ஒன்று ஆயிருமோ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வேர்ஸ்டான ஒரு கனவு வரும். ரெண்டாவது கேட்டகரி, நம்மளை சார்ந்து அல்லாத நமக்கு தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், இந்த மாதிரி நம்மளுடைய சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆகிற மாதிரி கனவு வரும். இந்த கனவு ஏன் வருது? நான் இவ்வளோ பாசிட்டிவாக இருக்கேன், பாபாவை கும்பிடுறேன், சாய் சச்சரிதம் படிச்சுட்டு தான் தூங்கினேன், எல்லாம் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த மாதிரி ஒரு கெட்ட கனவு வருதே, இப்போ எனக்கு பயமாக இருக்குது. ஏன்? ஏன்னா எனக்கு வந்த கனவு எல்லாம் நடந்திருக்கு. இப்போ பாபா உனக்கு இது நடக்க போகுது அப்படின்னு குறிப்பு சொல்கிறாரா அப்படின்னு கேட்டால் இல்லை. என்னுடைய அனுபவத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மகான்கள் எப்போவுமே தன் பக்தர்களுடைய பக்தியை சோதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது எப்படி சோதிப்பாங்க தெரியுமா? நம்ம எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்கோம் அப்படிங்கிறதையும் சோதிப்பாங்க. இன்னொன்று, நம்ம எந்த அளவுக்கு அவங்க மேலே நம்பிக்கையாக இருக்கோம் அப்படிங்கிறதையும் சோதிப்பாங்க. எப்படி அப்படின்னா, கேட்டகரி 1, உங்கள் வீட்டில் யாருக்காவது ஏதாவது நடக்கிற மாதிரியான கனவு அடிக்கடி வரும். அதில் ஆப்ஷன் 1 என்னென்னா, நம்மளுடைய கர்ம வினைகள், நம்ம போன பிறவியில் செஞ்ச ஏதாவது ஒரு பாவங்கள், அந்த பாவம் துரோகம் நம்மளை துரத்திக்கிட்டு வரும்போது அந்த வினைகளால் உனக்கு இந்த மாதிரி ஆபத்து ஏற்பட இருக்கு அப்படின்னு சொல்லி பாபா சில சமயத்தில் நமக்கு குறிப்பு கொடுத்து அதுக்கான பரிகாரத்தையும் சொல்லுவார். அது என்ன பரிகாரம்? சச்சரிதம் படிக்கிறது. திடீர்னு சச்சரிதம் படி, ஞானேஸ்வரி படி, அதை படி, ஸ்தவனமஞ்சரி படி, ஓம் சாய்ராம் எழுது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்துக்கிட்டே இருப்பார். நாம ஜபம் பண்ணு அப்படின்னு எதாவது சொல்லுவார். அதெல்லாம் ஏன் பண்ண சொல்லுவாருன்னா, இந்த மாதிரி ஒரு ஆபத்து இருக்கு அப்படிங்கிறத அவர் உணர்ந்து தான் அதுல இருந்து நம்மளை காப்பாத்துறதுக்காக அந்த அந்த மாதிரி ஒரு விஷயத்த நமக்கு சொல்லுவார். ரெண்டாவது, நல்லா போய்கிட்டு இருக்கும், சம்மந்தமே இல்லாமல் ரொம்ப வேர்ஸ்டான ஒரு கனவு வரும். நல்லா சந்தோஷமாக போயிட்டு இருக்க நேரம். அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம வந்து தீவிரமாக பாபா கும்பிட ஆரம்பிச்சிருப்போம். மகான்களை வந்து ரொம்ப தீவிரமாக கும்பிட ஆரம்பிச்சிருப்போம். எனக்கு எல்லாமே பாபா தான், அவர் கேட்காம நான் ஒரு அணு கூட அசைக்கிறது இல்லை. அவர் வேண்டான்னு சொன்னால் வேண்டாம் தான், அவர் சரின்னு சொன்னால் அது எதுவாக இருந்தாலும் நான் செய்வேன், அவரை கேட்காம நான் எதுவும் செய்யறதில்ல அப்படிங்கிற அளவுக்கு நம்ம எந்தெந்த பக்தர்கள் எல்லாம் பாபாவுடைய அந்த சரணத்தில் சரணாகதி அடையிறோமோ, சரணாகதி அடையிறவங்களை பாபா சோதிச்சு பார்ப்பாரு. எப்படின்னா, உன் வீட்டில் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கெட்ட கனவை கொடுத்துட்டு, அந்த கனவை நம்ம நம்புறோமா இல்லை, என் பாபா என் கூட இருக்காரு, அவர் பார்த்துப்பார், எனக்கு எதுவும் நடக்காது அப்படின்னு நீ நம்பிக்கையோட இருக்கியா அப்படிங்கிறத பாபா சோதிப்பாரு. இங்கே தான் அவர் நமக்கு எக்ஸாம் வைக்கிறாரு. ஏன் இந்த பரீட்சை? நம்ம ஒரு ஸ்கூலில் படிக்க போனால் கூட நம்ம வந்து ஒரு 3 மாதம் படித்தா ஹாஃப் இயர்லி எக்ஸாம் வைக்கிறாங்க. ஏன்? நம்ம சொல்லிக் கொடுத்த பாடத்தை இந்த பையன் எந்த அளவுக்கு படிச்சிருக்கான் அப்படிங்கிறத சோதிச்சு பார்க்க தானே எக்ஸாம் அப்படின்னு ஒன்று வைக்கிறாங்க. அந்த பரீட்சை அதுக்காக தானே வைக்கிறாங்க. அதே போல தான் இவ்வளோ நாளாக நான் பாபாவுடைய பக்தைன்னு இவ சொல்லிக்கிட்டு இருக்காளே, நம்ம சொல்லி கொடுத்தது எல்லாம் அவ செய்யறா, ஆனால் இவளோட நம்பிக்கை திடமா இருக்கா இல்லையா அப்படின்னு சோதிச்சு பார்க்க கண்டிப்பா பாபா இந்த மாதிரியான ஒரு கனவுகளை கொடுப்பார். இந்த கனவு வந்ததும் ஐயோ அம்மான்னு நீங்க அழுதீங்கன்னா அவர் உள்ளுக்குள்ள சிரிப்பார். அப்ப இவளை இன்னும் கொஞ்சம் மெருகேத்தணும், இவளுக்கு இன்னமும் என் மேல திடமான நம்பிக்கை இல்லை, ஸோ இன்னும் கொஞ்சம் இவளுக்கு பாடம் புகட்டணும், இன்னும் இவ என்கிட்ட படிக்க வேண்டியது நிறைய இருக்கு. அதுவே ச்சே, என்ன கனவு வந்தாலும் பாபா இருக்கார், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பாபாவை தாண்டியா என் வீட்டில் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துட போகுது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க, மனசுல நினைச்சிட்டு நீங்க தைரியமா இருந்தீங்கன்னா அந்த பரீட்சையில நீங்க பாஸ் ஆயிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். பாஸ் மட்டும் இல்லைங்க, அப்படியே ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்த மாதிரி ஒரு சந்தோஷம் அவருக்கு வரும். இவன் தான் என் சிஷ்யன், நம்ம சிஷ்யன் நல்லா பரீட்சையை எழுதி பாஸ் பண்ணிட்டான், இவனுக்கு வந்து அந்த திடமான நம்பிக்கை என் மேல இருக்கு அப்படின்னு அந்த நிமிஷம் பாபா உங்களை அவரோட பக்தையா ஏத்துக்கிட்டதுல பெருமிதம் கொள்வாரு. ஓகே, இது கேட்டகரி 1. இதெல்லாம் அவர் நம்மளை பரீட்சை பண்ணி பார்ப்பார். அதாவது நம்ம நம்பிக்கையை அசைச்சு பார்ப்பாங்க. நீங்கள் எவ்வளவு நம்பிக்கை, எவ்வளோ தூரம் நம்பிக்கையோட இருக்கீங்க அப்படின்னு ஒரு மரத்தை அசைக்கும் போது அந்த வேர் இழுத்ததும் மரம் வெளியே வந்தால் வேர் ஆழமாக இல்லைன்னு அர்த்தம். எவ்வளவு 3 மணி நேரம் கழித்து இழுத்தும் வரலை அப்படின்னா அந்த வேர் பூமிக்கடியில் ஆழமாக போயிருக்குன்னு அர்த்தம். அதே போல் நம்பிக்கைங்கிற வேர் எந்த அளவுக்கு ஆழமாக போயிருக்கு அப்படிங்கிறத உங்களை அசைச்சு பார்த்து தான் அவர் தெரிஞ்சுக்குவார், சோதிப்பார், கண்டிப்பாக சோதிப்பார். இதெல்லாம் பாபா செய்வாரா அப்படின்னு சந்தேகப்படாதீங்க. எனக்கு நிறையா நடந்திருக்கு, என் அனுபவத்தில் தான் நான் சொல்கிறேன். அதே போல் இவ நிஜமாலுமே நம்ம சொன்னதை உள்வாங்கியிருக்காளா, இவளுக்கு நிஜமாலுமே என் மேலே நம்பிக்கை இருக்கா, அவளை தாண்டி எதுவும் வராதுன்னு இவ நம்புறாளா அப்படின்னு சோதிச்சு பார்க்க உங்கள் வீட்டில் யாருக்காவது ஏதாவது நடக்க போகுதுங்கிற மாதிரியான இந்த மாதிரி வேலைகளை எல்லா மகான்களும் கொடுப்பாங்க, கனவாக கொடுத்து சோதிச்சு பார்ப்பாங்க. ஓகே, அடுத்தது கேட்டகரி 2. உங்கள் வீட்டு அல்லாது உங்களை சார்ந்தவங்க அடுத்தவங்களுக்கு ஏதாவது நடக்கிற மாதிரி கனவு வரும். ஏன் தராரு? இந்த இடத்துல நீங்கள் ரொம்ப நிதானமாக யோசிக்கணும். இந்த இடத்துல யாராக இருந்தாலும் மாட்டிக்குவோம் நம்ம. ஏன்னா இது மிகப்பெரிய பரீட்சை பாபா வைக்கிறது. உங்கள் உள்ளம் தூய்மையாக இருக்கா இல்லையான்னு சோதிச்சு பார்க்குற கேட்டகரி இந்த கேட்டகரி. முதல் கேட்டகரி, நீங்கள் திடமான நம்பிக்கை வச்சிருக்கீங்களா அப்படிங்கிறது டெஸ்ட் பண்ணுற கேட்டகரி. இந்த கேட்டகரி உங்கள் உள்ளம் தூய்மையாக இருக்கான்னு செக் பண்ணுற கேட்டகரி. அது எப்படிங்க அப்படின்னு கேட்டால், உங்களை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு கெட்டது நடக்க போகுது அப்படின்னு ஒரு கனவு வந்தால் நீங்கள் அடிச்சு பிடிச்சி எழுந்து உட்காந்து அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணி கண்ணீர் விட்டு நீங்கள் ஏதாவது ஒரு எஃபர்ட் எடுத்து அவங்களுக்காக நீங்கள் சத்சரிதம் படிக்கிறீங்க, இல்லை பிரார்த்தனை பண்ணுறீங்க, தினம் தினம் அவங்களுக்காக பர்சனலாக நீங்கள் ஒரு எஃபர்ட் எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் பாஸ் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். அப்படி அல்லாது நீங்கள் அந்த சம்மந்தப்பட்ட ஆள்கிட்டயே அதை சொல்கிறீங்களான்னு அவர் பார்ப்பார். இந்த மாதிரி உனக்கு நடக்க போகுது, எனக்கு இந்த மாதிரி கனவு வந்தது, உனக்கு கெட்டது நடக்க போகுது அப்படின்னு நீங்கள் போய் அந்த சம்மந்தப்பட்ட ஆள்கிட்டயே அதை சொல்லிட்டீங்கன்னா பாபா போட்ட ட்ராப்பில் நீங்கள் மாட்டிட்டீங்கன்னு அர்த்தம். ஏன்னா எந்த ஒரு பாபாவுடைய பக்தரும் ஒரு நல்ல உள்ளம் கொண்ட யாராக இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு ஒரு கெடுதல் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு முன்குறிப்பாகவே நமக்கு இன்ட்யூஷனாகவே தோணுனாலும் சரி, இல்லை ஒரு கனவாகவே வந்தாலும் சரி, சம்மந்தப்பட்ட ஆள்கிட்ட சொல்லாமல் இருக்கிறது தான் குறைந்தபட்ச மனிதாபிமானம் கூட. இப்போ ஒரு டாக்டர் கூட சாக போகிற பேஷண்ட் கிட்ட நீ சாக போகிறேன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது தெரிஞ்சால் தினம் தினம் சாவாங்க அவங்க. இருக்க போகிற நாட்களாவது நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கட்டும்னு, நீ உனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ சீக்கிரம் குணமாயிருவ அப்படின்னு ஒரு பொய்யான நம்பிக்கையை கொடுப்பாங்கல்ல, அது போல தான் நம்ம பாபாவுடைய டிவோட்டியான நம்ம குறைந்தபட்ச மனிதாபிமானத்தோடவாவது நடந்துக்கிறோமான்னு அவர் பார்ப்பார். அது இல்லாது நீங்கள் இப்போது உங்கள் ஃப்ரெண்ட் கிட்ட சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி உனக்கு ஆக போகுது, இல்லை உங்கள் அம்மாவுக்கு இப்படி ஆக போகுதா, எனக்கு கனவு வந்தது, என் கனவு வந்தால் எனக்கு அது கண்டிப்பாக நடக்கும், அது பாபா சொல்கிறது தான், அது நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் ட்ராப்பில் மாட்டிக்குவீங்க. ஏன்னா அந்த கனவு நடக்காது. ஏன் தெரியுங்களா? ஏன்னா அந்த கனவு பாபா உங்களுக்கு கொடுத்தது அவளுக்கு இது நடக்க போகுது, அவகிட்ட போய் இதை சொல்லு அப்படின்னு சொல்கிறதுக்காக இல்லை, உங்கள் உள்ளம் எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்குன்னு செக் பண்ண தான் அவர் அந்த கனவை கொடுப்பார். என்னுடைய பக்தை இரக்கமே இல்லாமல் இப்படி ஒரு கனவு வந்ததுன்னு போய் அந்த சம்பந்தப்பட்ட ஆள்கிட்ட சொல்கிறாளா, இல்லை அவளுக்காக இரக்கப்பட்டு என்னிடம் வந்து மன்றாடுறாளா அப்படிங்கிறது தான் அவருடைய சோதனை. இந்த மாதிரி பாபா நிறைய இடத்துல எல்லாத்தையும் சோதிச்சு பார்ப்பார். ஏன் தெரியுமா? மனிதர்கள் மனிதாபிமானத்தோடு நடந்துக்க வேண்டும் அப்படின்னு தான் பாபா விரும்புவார். பாபா மட்டும் இல்லை, இந்த உலகத்துல மனிதர்கள் எதற்காக பிறந்திருக்கிறோம்? மனிதாபிமானத்தோட நடந்துக்கணும் இல்லையா? இது குறைந்தபட்ச மனிதாபிமானம் கூட இல்லாம நம்ம வந்து அடுத்தவங்க மேல உள்ள வன்மத்தை கொட்டுற மாதிரி ஆயிரும். நீங்க அது நல்ல எண்ணத்திலேயே சொல்ற மாதிரி இருந்தாலும் நாளைக்கு அது நடக்காம போகும்போது கண்டிப்பா உங்க மேல அவங்களுக்கு சந்தேகம் வரும். இது கடவுளே சொன்னதா, இல்லை இவளே விருப்பப்பட்டு சொன்னாளா அப்படின்னு. ஸோ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, கெட்ட கனவு வரும்போது உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ணுங்க. உரியவர்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்காக என்னைக்குமே சைலண்டாக ப்ரே பண்ணுங்க. அதாவது சைலன்ஸ் ப்ரேயர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். Silent prayer is very powerful. நீங்கள் உனக்காக நான் பிரார்த்தனை பண்ணேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி காட்டுறதை காட்டிலும் அவர்களுக்கு தெரியாமலேயே, அவர்களுக்கு தெரியப்படுத்தாமலேயே அவர்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது அதில் புண்ணியமும் அதிகம். உங்களுடைய கிரேட் ஒரு படி மேலே பாபா கிட்ட, பாபா உங்களை ஒரு படி மேலே தூக்கி வைப்பார். உங்களோட பக்தியை கண்டு அவர் சந்தோஷமும் படுவார். அந்த மாதிரி நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது உங்களுக்கு தான் புண்ணியமும் சேரும். நீங்கள் யாருக்காக பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அவங்களுக்கும் புண்ணியம் சேரும். உங்களை மாதிரி ஒரு பக்தையை சிஷ்யையை வந்து பார்த்து வளர்த்து விட்டதில் பாபாவும் பெருமிதம் கொள்வார். இதில் பாருங்க, மூணாவது கேட்டகரின்னு ஒன்று இருக்குது. அது என்ன தெரியுங்களா? உங்களுக்கு பிடிக்காதவங்க, உங்கள் விரோதிகள், உங்களுடைய எதிரிகள், உங்களுக்கு கெட்டது நினைக்கிறவங்க, உங்களுக்கு துரோகம் பண்ணவங்கன்னு அவங்களுக்கு ஏதாவது நடக்கிற மாதிரி கனவு கொடுப்பாரு. அது எதுக்கு தெரியுங்களா? துரோகியாக இருந்தாலும் அவர்களுக்காகவும் நாம் சந்தோஷப்படக்கூடாது அப்படிங்கிறது தான் பாபா நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம். அப்போ துரோகியாக இருந்தாலும் பரவாயில்ல, வேண்டாம் அப்படின்னு இவ வந்து மனசார அதை நினச்சிட்டு, இல்லை அவளுக்கு எது நடந்தாலும் அது அவ கர்மாப்படி நடக்குது, நாம் அதுக்காக சந்தோஷப்பட வேண்டான்னு அடுத்த வேலையை பார்த்துட்டு தூசி தட்டுற மாதிரி அடுத்த வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கோமா? இல்லை, அதை நினச்சி நினச்சி நாம் சந்தோஷப்படுறோமா? இப்படி நடக்க போகுதா, இது எப்போ நடக்கும், அவ எனக்கு துரோகம் பண்ணவ தானே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் உள்ளத்தில் இன்னமும் சிறு துளி அழுக்கு இருக்குது. அப்போ அதை சுத்தப்படுத்த வேண்டிய வேலை பாபாவுக்கு இன்னமும் இருக்குது அப்படிங்கிறத பாபா புரிஞ்சுக்குவார். அந்த நிமிஷம் அவர் வச்ச பரீட்சையில் நீங்கள் ஃபெயில் ஆயிடுவீங்க. அவர் எல்லா நேரமும் எல்லா பக்தர்களுக்கும் வலை வீசிக்கிட்டே இருப்பார். அந்த வலையில் சிக்காமல் நம்ம பக்தியை நம்ம ஒருபடி மேலே உயர்த்தி கொண்டு போகணும். அதுதான் பாபா டிவோட்டிகளுக்கு அழகு. இப்போ நீங்கள் யோசிச்சுக்கோங்க, இந்த மாதிரி கெட்ட கனவு அவர் எதுக்காக தராரு? நம்மளோட சரணாகதி நிலைப்பாட்டை சோதிக்கத்தான். நான் சரணாகதி அடைஞ்சிட்டேன், நான் பாபா கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டேன், அவர் தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்கிறாளே, சரி இவ எவ்வளோ சரணாகதி அடைஞ்சிருக்கான்னு செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு அவர் செய்வார். வேண்டியவங்களாக இருந்தாலும் வேண்டாதவங்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவங்களுடைய கர்மாப்படி அவங்களுக்கு எந்த கெட்டது நடக்கிற மாதிரி இருந்தாலும் அதை தடுத்து நிறுத்துன்னு நீங்கள் பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணால் அவர் வச்ச பரீட்சையில் நீங்கள் பாஸ் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். அந்த நம்பிக்கையும் பொறுமையும் தூய்மையான ஆன்மாவும் நம்மளுக்குள்ளே இருக்கா, பரிசுத்தமான அன்பு நம்மக்கிட்ட இருக்கா, உள்ளம் தூய்மையாக இருக்கான்னு அவர் அடிக்கடி ஃபிட் செக் பண்ணுற மாதிரி நம்மளுடைய ஃபெய்த்தை செக் பண்ணிக்கிட்டே இருப்பார். டெய்லர்கள் துணி தைச்சு கொடுத்தாலே ஃபிட் செக் பண்ணுறாங்க. நம்ம இவர்கிட்ட சரணாகதி அடைகிறோன்னு சொல்கிறோம். அப்போ அவர் ஃபெய்த் செக் பண்ண மாட்டாரா? நம்ம நம்பிக்கையை சோதிச்சுக்கிட்டே இருப்பார். உள்ளத்தை தூய்மையாக வைத்து கொள்ளுங்கள். யாருக்கும் எல்லளவும் கெடுதல் வர வேண்டாம். அப்படி நடக்கிற மாதிரி உங்களுக்கு தோணினாலும் பிரார்த்தனை பண்ணுங்க. சம்பந்தப்பட்டவங்க கிட்ட சொல்லாதீங்க. சொல்லி அவர்களை காயப்படுத்தி அவர்களுடைய கண்ணீருக்கு ஆளாகாதீங்க. அதை விட ஒரு பெரிய பாவம் எதுவும் இல்லை. என் வீட்டில் யாருக்கு எது நடந்தாலும் அது என்னை இல்லை, உன்னை தாண்டி தான் வரணும் பாபா. எங்கள் அம்மாவாக இருந்தாலும் குழந்தையா இருந்தாலும் வீட்டுக்காரராக இருந்தாலும் எல்லாத்தையும் பாதுகாக்க நீ இருக்கும்போது நான் ஏன் இந்த மாதிரி கனவுகளை எல்லாம் நினச்சி பயப்படணும்? நீ என்னை சோதிக்கிறேன்னு எனக்கு தெரியும். இந்த சோதனையில் நான் தோத்து போக மாட்டேன். நம்ம மனசுல நம்பிக்கை அப்படிங்கிற விதைய அவர் தான் விதைக்கிறாரு. அந்த விதை எந்த அளவுக்கு ஆழமா உங்க மனசுல வேர் விட்டுருக்கு அப்படிங்கிறதையும் அவரே தான் சோதிச்சு பார்ப்பார். ஒரு கெட்ட கனவை கொடுத்து அந்த நம்பிக்கையை புடுங்க அவர் முயற்சி பண்ணுவார். புடுங்கினதும் அந்த நம்பிக்கை வெளியில வந்துருச்சுன்னா விதை இன்னும் ஆழமா வேர் விடலை அப்படின்னு அர்த்தம். அப்படி வரலைனா அவர் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவார். நம்ம விதைச்ச விதை ஆழமா வேர் விட்டுருக்கு அப்படின்னு ரொம்ப ரொம்ப பெருமைப்படுவார். ஸோ இன்னொரு முறை கெட்ட கனவு வந்தால் நீங்கள் பயப்பட மாட்டீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன்.
நான் சொன்ன இந்த 2 பாயிண்ட்டை மனசில் ஆழமாக பதிச்சு வச்சுக்கோங்க. பாபா என்றைக்குமே உங்களை சோதிச்சுக்கிட்டே இருப்பார். அவர் வைக்கிற பரீட்சையை கண்டு பயப்படாமல் அந்த பரீட்சையை எதிர்கொள்ள தயாராக இருங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.